ஹலோ வியூவர்ஸ், வரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் சந்திக்கும் முதல் தேர்தலாகும். இந்த முதல் தேர்தலிலேயே முத்திரை பதிக்க விஜய் தீவிரமாகி வருகிறார். அந்த வகையில் இரண்டு மாநாடுகளை நடத்தி முடித்த நிலையில் சுற்றுப்பயணத்தையும் மேற்கொள்ளப் போவதாக தெரிகிறது. இந்த நிலையில் விஜயின் தவெக தேர்தல் போட்டியிடும் சின்னம் எது என்ற ஆர்வமும் எழுந்துள்ளது. இது குறித்த ஒரு சில தகவல்களும் இணையதளத்தில் பரவி வருகின்றன. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் அதை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் தயாராகி வருகின்றனர். அந்த வகையில் தவெகவின் வருகையும் செயல்பாடுகளும் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திமுக பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று தவெக செயற்குழுவில் நடிகர் விஜய் அறிவித்தது பலரது கவனத்தையும் பெற்றிருக்கிறது. கடந்த காலங்களில் திமுக எதிர்ப்பு வாக்குகளை அதிமுக, சீமான் இருவரும் தொடர்ந்து பெற்று வந்த நிலையில் இந்த முறை அவை யாவும் விஜய் பக்கம் திரும்ப வாய்ப்புள்ளதாகவும் அரசியல் நிபுணர்கள் கணித்து சொல்கிறார்கள். அதாவது திமுக எதிர்ப்பு வாக்குகள் மற்றும் சிறுபான்மையினர் வாக்குகளை குறிவைத்து விஜயின் அரசியல் மூவ் இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கணிப்புகளை கூறுகிறார்கள். நேற்று முன்தினம் மதுரையில் நடந்த தவெக இரண்டாவது மாநாட்டில் தவெக திமுகவுக்கும் தான் நேரடி போட்டி என்று பகிரங்கமாகவே அறிவித்து விட்டார் விஜய். அதற்கு ஏற்றாற் போல அந்த மாநாட்டில் விஜயின் பேச்சு முதல் தீர்மானம் வரை மொத்தமும் திமுகவிற்கு எதிராகவே அமைந்திருந்ததை காண முடிந்தது. வழக்கமாக திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளில் ஒரு பகுதி பாஜகவுக்கும் பாஜகவின் எதிர்ப்பு வாக்குகளின் ஒரு பகுதி திமுகவுக்கு செல்லும் நிலையில் இந்த இரு எதிர்ப்பு வாக்குகளில் விஜய் எவ்வளவு பெறப்போகிறார் என்பதும் மிகப்பெரிய ஆர்வமாக உள்ளது. அதே சமயம் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என அவர்களது தரப்பில் அதிகாரப்பூர்வமாக கூறிவிட்டதால் இனி அதிமுகவும் தவெக கூட்டணிக்கு வரப்போவதில்லை. அந்த வகையில் நாம் தமிழர், பாமக, தேமுதிக மற்றும் திமுக கூட்டணிக்குள் இருக்கும் கட்சிகளுக்கு வலையை விரிக்க துவங்கியிருக்கிறது தவெக. ஆனால் தவெக இதுவரை தேர்தலில் போட்டியிடாததால் தேர்தல் ஆணையத்தின் பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ற அந்தஸ்தில் மட்டுமே உள்ளது. தேர்தலுக்கு பிறகு உரிய வாக்கு சதவிகிதம் அல்லது உரிய அளவில் பிரதிநிதிகளை பெற்றால் மட்டுமே அந்த கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த வகையில் வரப்போகும் தேர்தலில் தவெக ஆட்டோ சின்னத்தில் போட்டியிட முடிவு செய்தது. காரணம், விஜய் கட்சி தொடங்குவதற்கு முன்பாக அவரது ரசிகர் மன்றமான விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக உள்ளாட்சி தேர்தலில் அவர்கள் போட்டியிட்டனர். அப்போது அவர்கள் ஆட்டோ சின்னத்தை தான் கேட்டு பெற்றிருந்தனர். அது மட்டுமல்ல, மக்கள் சேவை கட்சி என்ற பெயரில் நடிகர் ரஜினிகாந்த் இரண்டாயிரத்தி இருபதில் ஆண்டு கட்சி தொடங்கியிருந்த போது ரஜினி மன்ற நிர்வாகி பெயரில் தேர்தல் கமிஷனால் பதிவு செய்யப்பட்ட அந்த கட்சிக்கு ஆட்டோ சின்னம் ஒதுக்கப்பட்டு இருந்தது. ஆனால் ரஜினிகாந்த் கட்சி தொடங்காமலேயே அறிவிப்புடன் முடிந்து போய்விட்டது. எனவேதான் ஆட்டோ சின்னத்தை விரும்பி தவெக பெற முயற்சி மேற்கொண்டது. அதே போலவே வேட்டைக்காரன் படத்தில் விஜய் ஆட்டோ ஓட்டி வருவார். எனவே இந்த ஆட்டோ சின்னத்தை கேட்டு பெறவும் தவெக தயாரானது. இப்படிப்பட்ட சூழலில் தேர்தல் ஆணையம் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒதுக்கப்படாத சின்னங்கள் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் ஆட்டோ சின்னம் இடம்பெறவில்லை. அப்படியானால் தவெக கட்சிக்கு ஆட்டோ சின்னத்தை வழங்க வாய்ப்பில்லை என்றே தெரிகிறது. அப்படியானால் தவெக சின்னம் என்ன என்ற அடுத்தடுத்த எதிர்பார்ப்புகளும் எழுந்துள்ளது. ஒதுக்கப்படாத சின்னங்களின் லிஸ்டிலிருந்து ஒன்றை தேர்வு செய்ய வேண்டிய நிலைமைக்கு தவெக வந்துள்ளது.